நடி அப்படிங்கிறாங்க குணா ப்ரோ. சாப்பிட்டீங்களா எல்லோரும் அப்படிங்கிறாங்க நம்ம நடிமா. கரெக்டா? கரெக்டு தான், correct. Like done sister, thank you நடிமா, thank you நடிமா. ஷார்ட்ஸில் கமெண்ட் போட முடியல நடிமா. என் ஸ்பேனர் தூக்குங்க. ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வெப்சாகி வந்துட்டேன் நான். என்னடா கமெண்ட்ஸே போட முடியல. வீட்டில் பசங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க. நல்லா இருக்கிறத பக்கத்துல தான் ஒரு வாண்டை உட்காந்துருக்கு ப்ரோ. பக்கத்துல தான் ஒருத்தர் உட்காந்துருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க மாரிதுரை ப்ரோ? என்ன ஒர்க்கு? சரி, இன்னொரு வீடு கதை, இன்னொரு கடிச்சக்கு அடுத்து கேளுங்க. ஆ ஆ போங்க, நான் கேட்டால் நீங்கள் அப்புறம் கடிச்சோக்கு திட்டுறீங்க. நான் என்ன பண்ணுவேன்? இன்னொரு கடிச்சோக்கு கேட்குவேன். ஓகே சிஸ், ஓகே நடிமா, ஸ்பேனர் தூக்குங்க.
எனக்கும் ஓகே.
ஓகே.
நானும் சொல்றேன்.
ஒரு திருடன், ஓகேவா? நான் கேட்குறேன், இந்த நான் அந்த மட்டும் கேட்டுக்கிறேன், ஒன்று மட்டும் கேட்டுக்கிறேன். ஒரு திருடன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் திருட போனானா, ஓகேவா? ஆனால் திருடன் திருடாம வீட்டை க்ளீன் பண்ணானா. ஏன்? ஒரு திருடன் ஒரு வீட்டில் போய் திருட போனானா, அவன் திருடாம அந்த வீட்டை போய் க்ளீன் பண்ணிட்டு இருந்தானா. ஏன் சொல்லுங்க? ஓகே சி, தலை வலிக்குது ரொம்ப தான். Okay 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 okay, bye bye bye. நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, சாப்பிட்டு படுங்கண்ணா. பாய் சிஸ், பாய் குணா. ஓகே ஓகேம்மா, பாய்மா பாய்மா பாய்மா. அது ராஜன் பரத் ஒன்று மட்டும் நீங்கள் அதுக்கப்புறம் கேளுங்க. பாய் நடி அப்படிங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. பசங்க சாப்பிட்டாங்களாக்கா? அந்த இல்லை சாப்பிடுவாங்க ப்ரோ, ஒன்றுமே சாப்பிடுவாங்க.
கண்டுபிடிச்சிட்டேன்.
சோபா சும்மா சும்மா இரு சோபா, நான் கொஸ்டின் கேளு.
சரி சொல்றேன்.
வேணாம் சொல்லாத, நான் சொல்லுமா சொல்லு.
அந்த வீடை திருட வந்து அந்த வீடை கிளீன் பண்ணேன்.
இது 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 என்ன சோபா, இது கேட்டு போது சொல்லாம பிச்சிருவேன்.
ஏ இது A M L M A.
அது ஒரு ஆள் எல்லா விஷயத்துலையும் அது வேறடா, அது வேற. ஏய் வாங்க வாங்க டயனம்மா வாங்க, வணக்கம், welcome welcome டயனம்மா.
இருமா.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? பசங்க எப்படி இருக்காங்க? நான் ஃபேஸ் காமிக்க சொன்னேன், காமிக்கல.
கரெக்டாம்மா, நான் சொல்றேன். அம்மா, இது சொல்.
நான் ஃபேஸ் காமிக்க சொன்னேன், காமிக்கல. 18வது லைக். Thank you தேங்க்யூம்மா, thank you. இல்லை அது இல்லை, இரு வரேன். நம்ம அப்பாசா அப்பாசா நம்ம அப்பாசா அப்பாசா இருடா இருடா.
மாதிரி மூணாவது கொஸ்டினா? மாதிரி மூணாவது கொஸ்டினா?
அப்பாஸ் எதுக்கு இங்க வந்தாரு? கரெக்டு குணா, எதுக்கு அப்பாஸ் இங்க எதுக்கு வந்தாரு? இங்க வாங்க ராஜன் ப்ரோ, சும்மா இருங்க. அப்பாஸ் இங்க எதுக்கு வந்தாரு? நம்ம அப்பாஸ் அப்பாஸா அப்படின்னா ஹார்பிக்.
இங்க பாருங்க ராஜன் ப்ரோ. நான் நல்லா இருக்கேன் சிஸ். நீங்க எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? எனக்கு ஃபேஸ் காட்ட காட்ட அப்படின்னு. ஓகே ஓகே ஓகேம்மா ஓகேம்மா. என்ன சிரிப்பு? வீடை திருட போனது என்ன ஹார்பிக்கா? ஐயோ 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 ஐயோ.
ஏன்னா அந்த வீடு ஃபுல்லா குப்பையா இருந்துச்சு.
அப்பாசு அப்பா சொன்னா க்ளீன் இது டாய்லெட் கழுவு வந்து தரேன். அப்பாஸ் தான் வீடு டாய்லெட் க்ளீன்.
அம்மா, அந்த வீடு ஃபுல்லா அழுக்கா இருந்துச்சு, அதை கிளீன் பண்ணி விட்டான்.
நான் டாய்லெட்டாக வேணுமா?
இல்ல அவன் கீழே வலிக்கு உழுந்துட்டான், அதை கிளீன் பண்ணி.
அவர் வந்து டாய்லெட்டுக்கு தான் விளம்பரம் கொடுத்தாரு, வீட்டுக்கா விளம்பரம் கொடுத்தாரு, திருடனுக்கா விளம்பரம் கொடுத்தாரு.
என்னவா நீயே சொல்லுமா, என்னவா நீயே சொல்லுமா.
பசங்க எப்படி இருக்காங்க சார்? நல்லா இருக்காங்கம்மா. பேசவே விட மாட்டேங்கிறான். நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க டயனாமா. சாப்பிட்டேன், சூப்பர் சூப்பர். ராஜன் என்ன சாப்பிட்டீங்களாங்கிறாங்க மருதுரை ப்ரோ. போங்கப்பா, நான் கேட்குற கேள்வி ஒருத்தருக்குமே தெரிய மாட்டேங்கிறேன். ரொம்ப சோகமாக இருக்கேன்ப்பா. ஸோ சேடுப்பா. சரி, இங்கே ஒருத்தருக்குமே மூளை இல்லை. தோசை சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா மருதுரை தோழர் அப்படிங்கிறாங்க ராஜன் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா சார்? சாப்பிடணும் சாப்பிடணும் டயனாமா, சாப்பிடணும். நான் இவங்களாம் கொஸ்டின் கேட்டால் சரியாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கஷ்டப்பட்டு கொஸ்டின் கேட்டேன், பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்கடா. சொல்லுங்கப்பா, சொல்லுங்க. தெரியலையா? தெரியல சொல்லுங்க, அது நானே சொல்றேன். தெரியலையா? மூளை நான் சாப்பிட்டேன். உங்களுக்கு வேணும், எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், வேண்டாம், வேண்டாம் கோபால், வேண்டாம் கோபால், வேண்டாம். அந்த மூளையெல்லாம் சாப்பிட மாட்டேன். அது கொல கொல வள வளன்னு இருக்கும். எனக்கு வேண்டாம் கோபால், வேண்டாம் கோபால். என்னவா இருக்கும்?
அம்மா கண்ணு முடிய உனக்கு ஒரு மேஜிக்.
ஒன்றும் வேணாம், சும்மா இருந்தீங்க. நானே சொல்றேன்.
அம்மாவெல்லாம் சுத்தி தரலாமா?
என் மூளை நானே கசக்கி பிழிஞ்சு.